அனைவருக்கும் வணக்கம். எனக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் மாதம் இருபத்தொன்னாம் தேதி மகாலய அமாவாசை வருகிறது. இது மகாலய பட்சம் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு மாதத்திலையும் வரக்கூடிய அமாவாசைக்கு தனி மகத்துவம் இருப்பது போல இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கும் தனி மகத்துவம் சிறப்புகள் இருக்கிறது. ஏன்னா எந்த அமாவாசையை நாம தவற விட்டாலும் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மகாலயபட்ச அமாவாசையை மட்டும் நாம தவற விடக்கூடாது. அதிசக்தி நிறைந்த இந்த அமாவாசை தினத்தன்று அதிக நன்மைகளும் அதிசக்தி வந்து பூலோகத்துல நிறைந்திருக்கும். நம்மளுடைய முன்னோர்கள் பூலோகத்துல வந்து நமக்கு ஆசி வழங்கக்கூடிய ஒரு அதி அற்புதம் ஆன நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்துல நவக்கிரகங்கள்ல ஏற்படக்கூடிய மாற்றம் அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலுமே மிக பெரிய அளவுல வந்து தாக்கத்தை ஏற்படுத்துதுங்க. அந்த தாக்கம் சில ராசிக்கு அதிர்ஷ்டமாக இருக்கலாம், சில ராசிக்கு அசுபமான பலன்களை தரலாம். அந்த வகையில சிம்ம ராசிகளை பிறந்தவங்களுக்கு இந்த மகாலயபட்ச நாளன்று நிகழக்கூடிய கிரக மாற்றம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க பெறப்போகிறது, அவர்களுக்கு சுப பலன்களை கொடுக்குமா அசுப பலன்களை கொடுக்குமா அப்படிங்கிறத பத்தின தகவலை நீங்க தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நவ கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெவ்வேறு வகையில தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில அமைய பெற்றிருக்கிறதுங்க. இந்த நேரம் தங்களுடைய வாழ்வாதாரத்திலும் மிகப்பெரிய அளவுல சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டியதாக ஒருபுறம் இருந்தாலும் மற்றொரு புறம் ஓரளவிற்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில கிரக அமைப்புகள் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதாவது நன்மை தீமை அப்படின்னு இரண்டும் கலந்தவாறான ஒரு பலன்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். என்னதான் பொருளாதார ரீதியான வரவு இருந்தாலும் அதற்கு நிகரான செலவினங்கள் வந்து வாட்டி வதைக்கலாம். குடும்பத்துல உறவினர்களினுடைய வருகையினால ஒரு புறம் உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்பட்டாலும் உறவினர்களினுடைய கலகத்தின் காரணமா மற்றொரு புறம் தீமையும் ஏற்படுவதற்கான பிரச்சனைகளும் உருவாவதற்கான வாய்ப்புகளும் இருக்கப்படுகிறது. அதனால ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒரு புறம் மகிழ்ச்சி, இன்னொரு புறம் துன்பம் அப்படின்னு இந்த காலம் கடந்து செல்ல வாய்ப்புகள் இருக்கிறதுனால எதற்கும் நீங்க எதையும் சமாளிக்கக்கூடிய திறனோடு நீங்க இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். இந்த காலம் அப்படிங்கிறது ஆடம்பர செலவு, அத்தியாவசிய செலவுகளை மேற்கொள்ளுங்க, ஆடம்பர செலவுகளை தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி தேவையற்ற செலவுகளை தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்துல பார்த்தீங்க அப்படின்னா வேலை பளு அதிகரித்து காணப்படுங்க. சகப்பணியாளர்கள் மத்தியில சின்ன சின்ன விவாதங்கள், சிக்கல்கள் உருவாகலாம். பணியிடச் சூழல் சற்று ஏற்றத்தாழ்வோடு இருக்கும். சுமாரான பலன்களை நீங்க எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்துல சில நேரங்கள்ல அதிர்ஷ்டமும் காத்திருக்கிறது. சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா நினைச்ச சலுகைகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. விரும்பிய இடமாற்றம் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. ஆனாலும் அதே சமயம் பொறுப்புகள் கூடும், வேலை பளு அதிகரிக்கும். இதன் காரணமா டென்ஷன், டென்ஷன் ஒரு பக்கம் இருக்கும், கோபம் ஒரு மற்றொரு புறம் இருக்கும். இந்த மாதிரியான சூழ்நிலைகளையும் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். அப்படிங்கிறதுனால ரொம்ப ரொம்ப கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு நாங்கள் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் தந்தை வழி உறவினர்களால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதனால் பாதிப்பு எதுவும் கிடையாது. பழைய கடன்களை திருப்பி தருவதற்கான சந்தர்ப்பம் ஏற்படலாம். சிலருக்கு வீட்டில் ஹோமம் போன்ற தெய்வ வழிபாடுகளை நிகழ்த்த வாய்ப்புகள் இருக்கு. தந்தையின் உடல் நலத்தில் கவனமாக இருங்க. நண்பர்களால் ஆதாயம் ஏற்படலாம். சகோதரர்களுடன் அனுசரணையாக நடந்து கொள்ளுங்க. அலுவலக பணியாளர்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கப்பெறும். அதிகாரிகளின் ஆதரவும் சக ஊழியர்களினுடைய ஒத்துழைப்பும் கிடைக்கும். ஆனால் வேலை பளு அதிகரிக்கலாம். சிலர் இடமாற்றத்தையும் சிலருடைய பகைமையையும் சந்திக்கவும் நேரிடலாம். அதனால பொறு பொறுமையுடன் அனுசரித்து செல்ல பாருங்க. தொழிலதிபர்கள் வியாபாரிகளுக்கு லாபம் அதிகரிக்கும். நிறுவனத்தை விரிவுபடுத்த வாய்ப்புகளும் இருக்கு. ஆனால் வீண் செலவுகளும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க. போட்டியாளர்களை சமாளிக்க கடுமையாக போராட வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். அதே மாதிரி அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக முடியும். தந்தையுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். தந்தையிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். பிதுர்வழி சொத்துல வந்து உதவி கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. பிதுர்வழி சொத்துல இருந்த பிரச்சனைகளும் சுமூகமாக முடியுங்க. சிலருக்கு பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புதிய வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறலாம். பணப்புழக்கம் அதிகரிக்கும். சிலருக்கு விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. பிள்ளைகளால மகிழ்ச்சியும் பெருமையும் உண்டாகலாம். கணவன் மனைவிக்கு இடையில அந்யோன்யம் அதிகரிக்கும். பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. உறவினர்கள் நண்பர்கள் வீட்டு சுப நிகழ்ச்சியில கலந்து கொள்வீங்க. அதற்கான வாய்ப்பும் ஏற்படுங்க. தாயாரின் உடல் நலத்துல கவனமாக இருங்க. எந்த காரணத்தை முன்னிட்டும் கடன் வாங்குறதை தவிர்க்க. அதே மாதிரி அலுவலக பணிகளில் கவனமாக இருக்கணுங்க. பிரச்சனைகள் வந்தாலும் இருக்கக்கூடிய இடம் தெரியாமல் போயிடுங்க. சிலருக்கு சக ஊழியர்களுடன் மனஸ்தாபங்கள் ஏற்பட்டாலும் உடனே சரியாகிடும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்குங்க. அதே மாதிரி அதிகாரிகள் ஆதரவுடன் இருப்பாங்க. கோரிக்கைகள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தொழிலதிபர்கள் வியாபாரிகளுக்கு வந்து தொழில் அபிவிருத்தி அடையுங்க. அதே மாதிரி வியாபாரத்தில் சாமர்த்தியமாக செயல்பட்டு நெருக்கடிகளையும் சமாளிச்சிடுவீங்க. அரசு வகையில் எதிர்பார்த்த சலுகைகளும் கிடைக்கப்பெறுவீங்க. விற்பனையும் லாபமும் கூடுதலாகவே இருக்கும். பற்றுவரவு சுமூகமாகவே நடைபெறுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு பிரச்சனை எதுவும் இருக்காது. தேவையான பணம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. உறவினர்களிடம் மதிப்பு மரியாதை அதிகரிக்கலாம். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் மேலதிகாரிகளின் பாராட்டுக்கள் அடைவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் கிடைக்கும். எதிர்பாராத பல நன்மைகளும் கிடைக்கப்பெறுவீங்க. காரியங்களுக்கு இருந்த தடை தாமதங்கள் நீங்குவதுடன் புது முயற்சிகளும் அனுகூலமாகவே முடியும். செல்வாக்கு அதிகரிக்கும். திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
இருக்கக்கூடிய வீட்டில் இருந்து வேறு வசதியான வீட்டுக்கு மாறக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். வேலை இழப்பால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நல்ல வேலை அமைப்புகள் ஏற்படலாம். சிலருக்கு புதிய கடன்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. பழைய கடன்களை அடைப்பதற்கு குறைந்த வட்டியில புதிய கடன் வாங்குறது, வீட்டு கடன், வாகன கடன் போன்ற நல்ல கடன்களை வாங்குறது யோகம் இருக்கப்பெறுகிறது. பெரிய சோதனைகள், பாதிப்புகள் வருவதற்கான வாய்ப்பில்லை அப்படின்னாலும் அச்சப்பட தேவையும் இல்லை. பெண்களுக்கு நன்மைகள் அதீதமாக பெறக்கூடிய யோகம் இருக்கு. மாமியார் மாமனாரிடம் மனசங்கடம் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. வீட்டு வேலை, அலுவலக வேலை அப்படின்னு இரட்டை சூழல்ல இருக்கும் பெண்களுக்கு மற்றவர்கள் தங்களை புரிந்து கொள்ளும் சூழல் உண்டாகலாம். பிள்ளைகளை பற்றிய கவலைகள் விலகும். தூரத்துல இருக்கக்கூடிய பிள்ளைகள் தொடர்பான சிந்தனைகள், மன வருத்தங்கள் எல்லாமே பரிபூரணமாக நீங்க பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் பல்வேறு வகைகளில் சாதகமான நிலைகளும் தங்களுக்கு ஏற்படுவதற்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. இந்த நேரத்தில் பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா தங்களுடைய வாழ்க்கையில் அதி அற்புதம் நிறைந்த ஒரு காலகட்டமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சில நேரங்களில் விபரீத ராஜயோக அடிப்படையில் சில நல்ல பலன்கள் தங்களுக்கு நடைபெறும். தொழில் வளர்ச்சி, உத்தியோகத்தில் உயர்வு, கடன் சுமை குறையிறது போன்றவை ஏற்படும். சென்ற சென்ற காலகட்டத்தில் நடைபெறாத சில காரியங்கள் தற்போது நடைபெற்று மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். பஞ்சமஸ்தானாதிபதி சூரியன் பஞ்சமஸ்தானத்திலேயே பலம் பெற்று சஞ்சரிக்கிறதுனால தேக்க நிலையும் மாறலாம், தெளிவு பிறக்கலாம், ஊக்கமும் உற்சாகமும் அதிகரித்து உடனுக்குடன் காரியங்களை செய்து முடிப்பீங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தில் பழைய வாகனங்களை கொடுத்து விட்டு புதிய வாகனங்களை வாங்குறதுல ஆர்வம் காட்டுவீங்க. ஆபரண சேர்க்கை உண்டாக பெறும். அதிக விலைக்கு வாங்கி போட்ட இடத்தை குறைந்த விலைக்கு கேட்கிறார்களே அப்படின்ற கவலையும் அகலும். பூமி விற்பனையில் வரும் லாபத்தை கொண்டு தொழிலை விரிவு செய்ய முயற்சிப்பீங்க. இந்த காலத்துல பார்த்தீங்க அப்படின்னா பலவிதமான யோகங்கள் இருக்கிறதுனால நல்ல சம்பவங்கள் பலவும் நடைபெறுவதற்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். மேலும் பார்த்தோம் அப்படின்னா
நல்ல பொருள் இன்பங்கள் கிடைக்க பெறுவீங்க. புதிய வீடு, வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் தரும் உங்களுடைய கடின உழைப்பின் காரணமாக மட்டுமே. அதே மாதிரி வந்து புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கவும் செய்யலாம். சிக்கிய பணம் கைக்கு வந்தும் சேருங்க. உறவினர்களுடன் இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வந்து அவர்களுடனான உறவு நன்றாகவே இருக்கும் அப்படின்னும் சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் வந்து பல்வேறு வகைகளில் உங்களுக்கு வந்து அனுகூலங்கள், சாதகமான நிலைகள் வந்து ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் வந்து இருக்கப்பெறுகிறது அப்படின்னும் சொல்லலாங்க. இருந்தாலும் சில கிரகங்களினுடைய மாற்றம் அப்படிங்கிறது வந்து சில நேரங்களில் வந்து மோசமான விளைவுகளையும் வந்து ஏற்படுத்தலாம் அப்படிங்கிறதுனாலையும் கொஞ்சம் நீங்கள் உஷாராகவும் இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். இருந்தாலும் செலவினங்கள் விஷயத்துல வந்து கொஞ்சம் வந்து கவனமாக இருக்க பாருங்க. பணியிடத்துல தங்களுடைய முயற்சிகள் மேன்மை பெறலாம். மேலாளர்களினுடைய பாராட்டு கூட தங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. தொழில் முயற்சிகளில் எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்படும். புதிய திட்டங்களை செயல்படுத்த ஏற்ற நாளாக இருக்கும். பணவரவு திருப்திகரமாக இருக்கும். ஆனாலும் செலவுகளில் கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். குடும்பத்தில் சிறிய மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். ஆனால் ம சமாதானமாக பேசி தீர்த்து கொள்ள முடிஞ்சிடுங்க. மன அழுத்தம் குறைவாக தான் இருக்கும். நண்பர்கள் சில உதவ முன்வருவாங்க. வாகன பயணங்களில் கவனமாக இருக்க பாருங்க. மாணவர்களுக்கு தகுந்த முயற்சிகளில் நம்பிக்கை ஏற்படுங்க.